Golden Sands Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் DNA அஸ்ட்ராலஜருடைய ஃபவுண்டர் திரு dna Vishal அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ DNA அப்படின்னா என்னங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
ஓகே,
இப்போ இந்த dna astrology மூலமா ஒருவருடைய வாழ்க்கையை நம்ம மாற்ற முடியுமா? அவங்களுடைய ஜாதக கட்டத்தை வச்சு அவங்களுக்கான ஏதான ஒரு மாற்றங்கள் தர முடியும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயம் முதல்ல பண்ண முடியுமா? அப்படி
முதல்ல ஒரு ஜோதிடரோ மருத்துவரோ யாருமே யாருடைய வாழ்க்கையும் மாற்ற முடியாது, அன்லஸ் அவங்க தன்னை மாத்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மாற்ற முடியும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்கிறேன். இன்றைக்கும் சில பேர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி வந்து திருமணம் சம்மந்தப்பட்டெல்லாம் கேட்பாங்க. ஓகேங்களா? என்னென்ன காம்பினேஷன்லாம் குறித்து கொடுத்துருவேன். இந்த மாதிரி துறை சார்ந்து வரன் தேடுங்க, இந்த மாதிரி ஜாதக அமைப்பிலேருந்து வரன் தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் மார்க் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கேள்வி முன் வைப்பாங்க. என்ன ஃப்ரெஷ்ஷாக ஒரு கேள்வி முன் வைப்பாங்கன்னா, சார் பையனோ பொண்ணோ, அவங்களோட பையனுக்கோ பொண்ணுக்கோ தான் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க சார் அப்படிம்பாங்க.
ம் ம் ம்
ஓகேங்களா? அவங்க கேட்க வர்றது என்னன்னா, அவங்களுக்கு இப்போ கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, இப்போ இல்லை, அவங்களுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்
இவங்களுக்கு என்ன வேணும்னா அவங்க எப்போ கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்கன்னு அதில் போட்டிருக்குன்னு கேட்குறாங்க.
ஓகே,
ஓகேங்களா? தன்னை மாற்றிக்கொள்வது யார் கையில் இருக்கு?
அவரவர்கள் கையில தான் இருக்கு.
சம்பந்தப்பட்ட நபர் கையில தான் இருக்கு. இப்போ ஒரு நபர் தனக்கு கல்யாணமே வேணான்னு கடைசி வரைக்கும் வைராகியமா இருந்துட்டாருன்னு வச்சுங்க, 1000 குரு பலன் வந்தாலும் அவருக்கு கல்யாணம் நடக்குமா?
ம் ம் நிச்சயமா இல்லை.
ஓகேங்களா? எல்லாரும் என்ன நினைச்சிடுறாங்கன்னா குரு பலன் வந்தா கல்யாணம் நடந்துருன்ட்டுன்னு.
அது வந்து பெற்றோருடைய ஆதங்கம். எப்படியாவது இந்த ஒரு கால சூழ்நிலையில வந்து என்னுடைய மகனோ மகளோ வந்து திருமணத்துக்கு ஒத்துப்பாங்களா, அப்போ ஒரு மனமாற்றம் நடக்குமா?
உங்களுடைய ஆதங்கத்துக்கு தற்சமயம் ஜோதிடர் வாயிலிருந்து ஏதோ ஒரு நல்ல வார்த்தை வந்தா போதும்னு சொல்லிட்டு குடு உடுப்புக்காரர் மாதிரி நீங்க ஜோதிடரை மாத்தி வச்சிடுறீங்க. ஜோதிடர் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போயிடுறாரு. நாளைக்கு அது நடக்காத போது நீங்க யாரை திட்டுவீங்க? அதே ஜோதிடரை திட்டுவீங்க.
ஜோதிடரை தான் திட்டுவோம்.
ஜோதிடரை மட்டும் திட்ட மாட்டீங்க, ஜோதிடத்தையும் சேர்த்து திட்டுவீங்க.
ஆமா,
இந்த மாதிரி மக்களால ஜோதிடத்துக்கு அவப்பெயர் ஏற்படக்கூடாது அப்படின்னா ஜோதிடர்கள் அவங்களுடைய நிலையில தெளிவா இருக்கணும். ஓகேங்களா? தனக்கு ஒரு விஷயம் வேணும் வேணான்னு முடிவு பண்றது யார் கையிலமா இருக்கு?
அவரவர்கள் கையில தான் இருக்கு.
சம்பந்தப்பட்ட நபர் கையில தான் இருக்குது. ஜாதக பிரகாரம் இவர் வேணான்னு சொல்லுவாரு, இவர் வேணும்னு சொல்லுவாருன்னா ஜாதகத்துல கிடையாது, அதெல்லாம் போட்டிருக்காது.
ம்.
ஓகேங்களா?
அப்ப நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருப்பாங்க. பல வருஷமா பரிகாரம் எல்லாம் பண்ணி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு எனக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையே.
என்னதுங்க?
அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி விருப்பங்கிறது அவங்க அவங்க கையில தான் இருக்கு.
சரி,
ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் ஆகணுன்ற விருப்பத்தோட பல வருஷமா பொண்ணு தேடுறாங்க, பொண்ணு அமைய மாட்டேங்குது.
ம்
அப்படியே காலம் கடத்தி போய் அவர் கல்யாணம் ஆகாமே இறந்தும் போயிடுறாரு. அப்ப அது அவருக்கு ஆர்வம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம் சரி, ஓகே.
அப்ப அது அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே வராங்க.
அது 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 அதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
யார் காரணம்?
அதுக்கு யாரெல்லாம் காரணம்னு நினைக்கிறீங்க?
ம்
சரி, இப்போ போன வருஷம் ஒரு கிளைண்ட் வந்து நம்மக்கிட்ட வந்திருந்தாங்க. வந்துட்டு ஒரு உறவினர் மூலியமா வந்தாங்க. வந்துட்டு ஜாதகம்லாம் பார்த்தாங்க, இன்னென்ன துறையிலேருந்து பொண்ணு வரும்னு சொல்லி குறித்து கொடுத்தாச்சு.
ம்
ஓகேங்களா? இந்த வருஷம் மறுபடியும் சொந்தக்காரங்க மூலியமா அதே கிளைண்ட்டு ஒரு ஃபங்க்ஷனில் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. மறுபடியும் அதே கேள்வியை முன் வைக்கிறாங்க. எனக்கு ஏதோ ஆக்சிடென்ட்ல அது ஞாபகத்துக்கு வந்துருச்சு, இது நம்ம போன வருஷம் இவங்களோட இதை பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு.
பார்த்தது.
நான் என்ன கேட்டேன்னா, போன வருஷமே நான் உங்களுக்கு இன்னென்ன இடத்துல இருந்து வரன் அமையும், இந்த மாதிரி தேடுங்க முடியும்னு சொல்லிட்டு குறிச்சு கொடுத்தேனே, ஏன் முடிக்கலன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்க கம்யூனிட்டிக்குள்ள நாங்க பாக்குறோம் சார் அப்படின்னாங்க. ரெண்டாவது, பையன் வந்து பொண்ணு வேலைக்கு போகணும்னு எதிர்பார்க்கறாரு அப்படின்னாங்க.
இது வந்து ஒரு பொதுவான எதிர்பார்ப்பு தானே எல்லார்கிட்டையும் வந்து அவங்களோட இதுலயே இருக்கணும்.
ஒரு துறையில ஒருத்தவங்க இயங்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
பையனுக்கு 33 வயசாகுது, 34 வயசாகுது, ஓகேங்களா. அவர் வந்து ஏதோ கோஆப்டெக்ஸ் மாதிரியான ஒரு டெக்ஸ்டைல் நிறுவனத்துல வேலை பார்க்குறாரு. அவருக்கு சம்பளம் வெறும் 30,000 தான்.
ம்.
அவருக்கு 34 வயசாச்சு. ஆனா 30,000 சம்பளத்துல தான் அவர் இருக்கிறாரு.
ம்.
ஆனா அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? பொண்ணு வேலைக்கு போகணும்னு எதிர்பார்க்கிறாரு.
ம்.
இன்னைக்கு 30 வயசு நிரம்பாத பெண்கள் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க.
ஆமா.
எந்த பொண்ணு அவரை ஏத்துப்பாங்க?
ம்.
தராசுன்னு இருந்தா ஒண்ணு சரிசமமா இருக்கணும்.
ஆமா.
அப்படி இல்லையா, நம்ம வந்து ஒரு 4 படி இறங்கி வந்தாதான் எதிராளி ஒரு 2 படியாவது இறங்கி வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்.
கண்டிப்பாங்க.
நான் உச்சாணி கொம்பிலேயே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன், நீ வந்து இறங்கி வந்து என் காலை தொட்டு கும்பிடு அப்படின்னா அதுக்கு பேர் என்ன?
முடியாது.
ஓகேங்களா? நியாயம்லாம் தயவு செஞ்சு நியாயம் பேசாதீங்க.
ம்.
கல்யாணம் முடிக்கணும்னா தாராளமா முடிக்கலாம், ஓகேங்களா? ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, நாங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் ஒன்றும் கேட்கல சார், நாங்கள் இது வேணும் அது வேணும் நாங்கள் எல்லாம் ஒன்றுமே கேட்கல சார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா, ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் நாங்கள் ஒன்றும் சொல்ல, எங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே தான் தேடுறோம், முடிஞ்சு போச்சு அங்கேயே.
எதிர்பார்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டு அதே ஒரு பெரிய எதிர்பார்ப்பா தான் வச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் கம்யூனிட்டி, அடுத்து பொண்ணு வேலைக்கு போயிருக்கணும், இப்படி ஒன்னொன்னா வருது.
ம்.
எங்க கூட இருக்கவர் சொல்றாரு, பாரு பாரு ஒன்னொன்னா லிஸ்ட் போயிட்டே இருக்கு பாருன்ட்டுன்னு.
அடுத்து அடுத்து.
ஆனா எப்படி ஆரம்பிக்கிறாங்க? எதிர்பார்ப்பே இல்லைன்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
தன் மேல உள்ள தப்பை ஒத்துக்கிற மனோபாவம் எந்த மக்களுக்கும் கிடையாது, ஓகேங்களா?
ம்.
ஒரு அட்வைஸை சொல்றோம் கொடுக்குறோம்னா கொடுக்குற அட்வைஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ற மனோபாவம் முக்கால்வாசி பேருக்கு கிடையாது, ஓகேங்களா? அவங்களுக்குள்ளேயே ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு வச்சுக்கிறாங்க, ஓகேங்களா? அப்போ அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை உடைக்காம நீங்க எப்படி கல்யாணத்துக்கு இது பண்ண முடியும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜாதகங்கள் 2 விதம். என்ன 2 விதம்? செவ்வாயினுடைய கர்ம தொடர்பு இல்லாத இயல்பான ஜாதகங்கள். செவ்வாய்னா உடனே செவ்வாய் தோஷம் கிடையாது, நம்ம DNA ஃபார்முலால செவ்வாயினுடைய கர்ம தொடர்பு அது வேற, ஓகேங்களா?
ம்.
செவ்வாயினுடைய கர்ம தொடர்பு இருக்கிற ஜாதகம், செவ்வாயினுடைய கர்ம தொடர்பு இல்லாத ஜாதகம். செவ்வாயினுடைய கர்ம தொடர்பு இல்லாத ஜாதகம்னா என்ன? 1 7 கூட சனின்ற கிரகத்தோட தொடர்பு இல்லை.
இல்ல. ம்.
1 7 அந்த 2 பாவத்து கூடவும் கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்துடைய சார தொடர்பு இல்லை. 1 7 கூட 11ஆம் பாவம் 11ஆம் அதிபதி தொடர்பு அந்த ஜாதகத்துக்கு இல்லை. இந்த மூணுத்துல எதுவுமே இல்லை அப்படின்னா அவங்கெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே, அவங்களுக்கு ஈஸியா ஆயிடும்.
அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லைன்னாலும் கரெக்டாக நடக்க வேண்டிய வயசுல அந்த அந்த அதுக்கான எக்ஸ்பைரி பீரியட் முடியறது, திருமணத்துக்கான எக்ஸ்பைரி பீரியட் முடியறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கல்யாணம் ஆட்டோமேட்டிக்கா ஏதாவது ஒரு வகையில் நடந்துரும்.
இப்ப நீங்க சொன்ன காம்பினேஷன் இருக்கிறவங்க. ஓகே, இல்லாதவங்க நடந்துரும் உடனே.
இல்லாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? லாஜிக்கே இல்லாமல் கல்யாணம் நடந்துரும், ஓகேங்களா?
ம்.
ஆனா அந்த 3 காம்பினேஷன் இருக்கிறவங்க எதிர்பார்ப்பை கையில எடுக்கக்கூடாது, எதிர்பார்ப்பை சுத்தமா விட்டு ஒழிச்சிடணும். பொண்ணுக்கு பையன் கிடைச்சாலே, பையனுக்கு பொண்ணு கிடைச்சாலே கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். இதுதான் அவங்களுக்கான டெம்ப்ளேட். இதை நம்ம ஒரு 100 தடவை 1000 தடவை சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கீங்க.
ஆனா என்ன பண்றாங்கன்னா, இந்த 3 காம்பினேஷன் இருக்கவங்க, 1 7 கூட சனி இருக்கிறவங்க, 1 7 கூட 11ஆம் பாவம் 11ஆம் அதிபதி சேர்க்கை இருக்கிறவங்க, 1 11 7 11 1 7 11 சேர்க்கை இருக்கிறவங்க, லக்ன புள்ளியோ லக்ன அதிபதியோ 7ஆம் அதிபதியோ கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, அவங்க தான் வீம்பு பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
ஒண்ணு அவங்க வீம்பு பிடிச்சிட்டு எனக்கு இப்படி வேணும், எனக்கு இந்த மாதிரி பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு வர வரனெல்லாம் தட்டி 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 வயசு போயிடுது. அப்படி இல்லை என்றால் இவங்க வந்து திருமணத்துக்கான தகுதியை அப்டேட் பண்ணிக்காம, இவங்க தொழிலையும் அப்டேட் பண்ணிக்காம, இவங்க உத்தியோகத்தையும் அப்டேட் பண்ணிக்காம தன்னோட ப்ரொஃபைலை மெருகேத்திக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, எந்த ஒரு உழைப்பினாலையும் தன்னுடைய ப்ரொஃபைலை வந்து வேற அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாம அதே தேக்கமான நிலையிலேயே இருந்துகிட்டு பொண்ணு கேட்ட உடனே கொடுத்துடணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஆமாமா, நிச்சயமாக. சரி, ஆகாம இருக்கிறவங்களுக்கு இந்த 2 விஷயங்கள் தான் முக்கியமான ஒரு விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு.
நடக்காம, அதாவது திருமணம் தாமதம் ஆகிறதுக்கான பேட்டர்ன் நான் சொல்லிட்டேன்.
ம்.
சீக்கிரம் நடக்கிறது என்ன? எக்ஸ்பெக்டேஷன் உடைச்சா திருமணம் நடக்கும்.
சீக்கிரம் நடந்துரும். ம்.
அட்வைஸ் அதுதான்.
ம்.
சரி, எக்ஸ்பெக்டேஷனை உடைக்கிறதுனா என்ன? மொத்தமா உடைக்கிறதுக்கு பேர் தான் எக்ஸ்பெக்டேஷனை உடைக்கிறது.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, கிடைச்சதா ஓகே ரைட், கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஜாதக பொருத்தம் இருக்கா, அவ்வளவுதான்.
ம்.
நமக்கு சம்பந்தப்பட்ட நபர் நல்லவரா, தண்ணி அடிக்காம இருக்காரா, கெட்ட பழக்கம் இல்லாம இருக்கிறாரா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ம். ம்.
அதை விட்டா வேற என்ன வேணும்?
கண்டிப்பாக.
அவ்வளவுதான். மன பொருத்தம் இருக்கா ரெண்டு பேருக்கும், அதுதானே வேணும்.
ஒரு வயதுக்கு மேல வந்து ஜாதகத்தையும் தாண்டி.
திருமண பொருத்தம்னா என்ன? முதல்ல இவங்களை கல்யாணம் பண்ணா அவங்களுக்கு கோடீஸ்வரம் யோகம் வருமான்னு பாக்குறதுக்கு பேர் திருமண பொருத்தம் கிடையாது. அவங்கள கல்யாணம் பண்ணா இவங்க அம்பானி ஆயிடுவாங்களான்னு பாக்குறதுக்கு பேர் திருமண பொருத்தம் கிடையாது.
ம்.
என்ன வாழ்க்கையில உயர்வு தாழ்வு வந்தாலும் ரெண்டு பேரும் ஒருத்தர் கையை இன்னொருத்தவங்க விடாம கடைசி வரைக்கும் பிடிச்சுக்கிட்டே இருப்பாங்களான்னு பாக்குறதுக்கு பேரு தான் பிணைப்பு.
அருமை.
அதுதான் பொருத்தம்.
ம்.
அது இருந்தா போதாதா?
நிச்சயம்.
குறைஞ்சது 40 வருஷத்துல இருந்து 50 வருஷ திருமண வாழ்க்கை விளையாட்டு கிடையாது இல்ல.
ம்.
ஒரு திருமண பொருத்தம் பாக்குறதுக்கு 2 மணி நேரம் ஆகும் குறைஞ்சது.
நிச்சயமாக இல்லை. ம்.
அதுல எங்களுக்கு வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய ஜோதிடர்களாக எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி என்னன்னா, நான் இந்த 10 பொருத்தம் பார்க்குற ஜோதிடரை பத்தி பேசல, ஓகேங்களா?
ம்.
அதுக்கு இன்னைக்கு ஜோதிடரே தேவையில்லை, அதெல்லாம் அவங்கவுங்களே பார்த்துக்கலாம்.
தேவையில்லை.
ஜாதக பொருத்தம் பார்க்கறாங்க பார்த்தீங்களா ஜோதிடர்கள், கட்டமும் கட்டமும் பொருந்திருக்கான்னு பாக்குறாங்க பார்த்தீங்களா, ரொம்ப ரிஸ்கான வேலை.
ஆமா. ஆமா.
அதாவது பொருத்தம் இல்லைன்னு சொல்லி கொடுக்கும் சொல்லும் போது, ரிஜெக்ட் பண்ணும்போது கம்பீரமா ரிஜெக்ட் பண்ணிடுவோம்.
ஆ.
ஆனா பொருத்தம் இருக்குன்னு சொல்லும் போது எங்களுக்கே ஒரு படபடப்பு வரும்.
இது கரெக்டா போகணுமே அப்படின்னு.
மறுபடியும் இன்னொரு தடவை பார்த்துடலாம், மறுபடியும் இன்னொரு தடவை பார்த்துடலாம், மறுபடியும் இன்னொரு தடவை பார்த்துடலாம். ஏன்னா ரிஸ்க்.
ஆமா.
யாரை நம்பி அவங்க அந்த சம்பந்தத்தை முடிக்கிறாங்க?
ஆமா.
நம்ம வார்த்தையை நம்பி முடிக்கிறாங்க, ஓகேங்களா?
ஜோதிடர். நிச்சயமாக.
நாளை பின்ன அவங்களுக்கு இப்ப வர வேண்டாப்பா, ஒரு 15-20 வருஷம் கழிச்சு ஏதாச்சும் ஒரு பிளவு வந்தாலும் அப்ப திட்டுவாங்க ஜோசியரை, ஜோதிடரோட குடும்பத்தையே சபிப்பாங்க, கரெக்டுங்களா?
ம். யார் எனக்கு பொருத்தம் பார்த்தான்னு தெரியல. ஆமா.
அந்த மாதிரி நம்ம எத்தனை பொருத்தம் பார்க்கிறோம்.
கண்டிப்பாக.
ஆமா, அப்போ அவ்வளவு கவனமாக பார்த்து கொடுக்குற பொருத்தத்தை ஒழுங்கா முடிக்கணும்ல.
ஆமா.
ஒழுங்கா முடிக்கிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு புடவை எடுக்கிறதுலாம் சண்டை வந்து கல்யாணம் நின்று போயிருக்கு.
ஆ.
காரணமா இது? புடவை எடுக்கிறதுன்றது சாதாரண ஒரு அது ஒரு ஜஸ்ட் ஒரு சடங்கு, அது ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான், ஓகேங்களா?
ஆமா.
விட்டு கொடுத்து போறதுல என்ன இருக்கு? இந்த சின்ன விஷயத்துக்கே விட்டு கொடுக்காதவங்க இத்தனைக்கும் அது சம்பந்தப்பட்ட மணமகன் மணமகளுடைய சண்டை கிடையாது,
மணமகள் குடும்பத்தாருடைய சண்டை.
சம்பந்தி சண்டை.
ம்.
சம்பந்தி சண்டையால பாவம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்தவங்க, உண்மையிலே விருப்பமா இருந்தவங்களுடைய திருமணம் நின்று போயிருக்கு. உடனே எடுத்துட்டு வருவாங்க, இதெல்லாம் ஜாதகத்திலேயே எழுதப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் கொழுப்பு, அதுக்கும் ஜாதகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஆமா, பாதியிலேயே நின்னு போயிட்டாலோ இல்ல நிச்சயதார்த்தமாயி கல்யாணம் ஆகலைனாலோ எல்லாருக்கும் ஏற்படுற ஒரு விஷயம்.
இருக்கின்ற அனைத்து தவறுகளையும், அனைத்து கேர்லெஸ்னஸ் கவனக்குறைவையும், அனைத்து சுயநலத்தையும், அனைத்து பேராசையையும் ஆணவத்தையும் தனக்குள்ள வச்சுக்கிட்டு அதனால ஒரு தீங்கு நடக்குது, ஒரு கெட்டது நடக்குதுன்னா எல்லாத்துக்கும் பழி ஜாதகத்து மேல, எல்லாத்துக்கும் பழி நேரம் சரியில்லை, எல்லாத்துக்கும் பழி ஏழரை சனி, எல்லாத்துக்கும் பழி அஷ்டம சனின்னா அப்புறம் வந்து ஜாதகம் என்ன, ஒரு பழி தாங்கி தான்.
ம். ம். நிச்சயமாக நிச்சயமாக.
கரெக்டுங்களா? அந்த மாதிரி ஜோதிடம் இருக்கக்கூடாது அப்படின்றதுல மரபணு ஜோதிடம் தெளிவா இருக்கு. நீங்க தப்பு பண்ணீங்களா? ஆமா, நீங்க தான் பண்ணீங்க, ஜாதகம் பண்ணல. முதல்ல அதை ஒத்துக்குங்க. அதை ஒத்துக்கிறவங்களுக்கு தான் தீர்வு. தன்னுடைய தவறையே ஒத்துக்காதவங்களுக்கு தீர்வு கேட்கும் அருகதை அற்றவர்கள் அவர்கள்லாம்.
DNA astrology பத்தி மக்களுக்கு வந்து தெளிவா புரியுற மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து அடுத்து வர பதிவுகள்லையும் நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமா நம்ம மக்கள் கிட்ட பேசலாம் சார். நன்றி.
நன்றி.